அக்கா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாரு முதலமைச்சரா வரணும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கறீங்க?
விஜய் தான் வரணும்.
காரணம்
காரணம் என்னன்னா, நாட்டுல ரொம்ப நிறைய அநியாயம் நடக்குது. கெஞ்சா நிறைய கெஞ்சா அது இதுன்னு ரொம்ப மோசமா நாடே சரியில்லை. நான் வந்து முதலமைச்சரெல்லாம் நான் குறை சொல்லல. நாட்டுல வந்து ஒரு பக்கத்துக்கு நல்லது செய்யறாங்க, ஒரு பக்கம் கொடுக்குறாங்க. கொலை, குத்து, சண்டை, பிரச்சனைங்க நிறைய நடக்குதேப்பா. அதனாலதான் சொல்றேன் கண்டி யாரையும் நான் குறை சொல்லணும்ன்றது விரும்பல. புரியுதா? வந்து ஒருத்தர் புதுசா வரட்டுமே, புதுசா ஒருத்தர் வரட்டுமே, அவரு என்ன செய்யறாருன்றது. ஆனா விஜய் வந்து எப்படி சொல்றது, விஜய் வந்தா நல்லது நடக்கும்னு நிறைய பேரு நினைக்கிறாங்க. அவ்வளவுதான். நான் இவங்களை குறை சொல்லணும் அவங்கள சொல்லணும்னு. ஏன்னா பத்து பேருக்கு நல்லது நடக்குது, பத்து பேருக்கு கெட்டது நடக்குது. ஏன் அது எல்லாருக்கும் சராசரியா நடக்கட்டும். புரியுதா? ஒரு பக்கத்துல பாத்தீங்கன்னா நல்லது நடக்குது, ஒரு பக்கம் பார்த்தா கொலை, குத்து, சண்டை, பிரச்சனை நிறைய அதிகமா தான் இருக்குது. பொண்ணு அப்படி பண்ணிட்டான் அப்படி பண்ணிட்டான் கொல்ல, ஐயோ எங்க வீட்டு பக்கத்துலயே ஏதோ இங்கேயே பத்தாம் நம்பர்லயே ஆட்டோலாம் உடச்சி தேடி போறான். காதால கேட்டுக்குன்னு கம்முன்னு தாங்கிறோம். என்ன பண்ண சொல்றேன் சொல்லு?
விஜய் வரணும்னு எதிர்பார்க்கறீங்க?
கண்டிப்பா நிச்சயமா மாதா கண்டிப்பா மாதா ஓதும் அவர் நடக்கும். நான் சொன்ன நான் சொன்னான்றது இல்ல, மக்கள் நினைச்சா நடக்கும்.
விஜய் வருவாரு.
விஜய் வருவார்.
நன்றிக்கா.
நன்றி.
இருபத்தாறுல யாரு முதலமைச்சரா வரணும்னு நினைக்கிறீங்க?
விஜய் தானா.
காரணம்?
விஜய் வந்தால் நல்லா தானே இருக்கும். இந்த தமிழ்நாடு வந்து ரொம்ப இதுவாக இருக்குது. விஜய் வந்தால் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஜய் தான் முதலமைச்சரா வரணும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், விஜய் தான்.
ஏன் ஒரு காரணம் சொல்லுங்க.
அதாண்ணா, அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தால் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்குண்ணா. அவர் வந்து எப்படி சொல்கிறது, நிறையா மாற்றுவார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் முதலமைச்சரா வரணும்னு எதிர்பார்க்கறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் தான் ப்ரோ.
காரணம் என்ன?
காரணம் என்ன சொல்லலாம், நம்ம நிறைய பேருக்கு ஓட்டு போடுறோம், நல்லது நடக்குதான்னு கேட்டா தெரியாது, எனக்கே தெரியாது. சொல்ல போனா நாளா புதுசு தான் இந்த கட்சிக்கெல்லாம், கட்சியே புதுசுதான் ப்ரோ எனக்கு. என்னோட ஆசைனா விஜய் கொடுக்கலாம் தான், என்னை பொறுத்த வரைக்கும் அவள் தான், வேற எதுவுமே இல்லை.
காரணம் ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்க. விஜய்க்கு ஏன் ஓட்டு போடணுன்றதுக்கு ஒரு காரணம் சொல்லுங்க.
இதுக்கு முன்னாடி செஞ்சவங்களை பத்தி உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கே தெரியாது, எனக்கும் தெரியாது. இப்ப செய்ய போறவங்க ஒருத்தர் நம்புறோம்ல, புதுசா ஒருத்தர் வந்தா நல்லதுன்னு தான் நினைப்போம். அதான் நானும் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும்
இதுக்கு முன்னாடி யாரும் மக்களுக்கு எதுவும் செய்யணும்னு நினைக்கிறீங்களா?
எல்லாரும் செஞ்சிருக்காங்க ப்ரோ. ஆனா யாரு என்ன செஞ்சாங்கிறது முக்கியம் இல்ல, கரெக்டா இல்லையா? எல்லாரும் செஞ்சுதான் இருக்காங்க, யார் தான் செய்யல. அம்மாவை கேட்டா அம்மா செஞ்சேன்னு சொல்ல போறாங்க, டிஎம்கே கேட்டா டிஎம்கே செஞ்சேன்னு சொல்ல போறாங்க. இவங்க செஞ்சதெல்லாம் நம்மளும் செய்யணும்ல. புதுசா ஒருத்தர் வர்றன்றப்ப அவரு என்ன செய்யறாரு நம்ம பார்க்க தேவையில்லையா?
அப்ப விஜய்க்கு வாய்ப்பு கொடுக்கணுன்றீங்களா?
பார்க்கணுமா இல்லையா ப்ரோ? நாளா கொடுப்பேன், நீங்க யோசிக்காதீங்க. நாளா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்பவுமே tvk தான்.
tvk தான் ஓட்டு.
நாளா ஓட்டு அங்க தான். நானும் இல்ல, டோட்டல் ஃபேமிலி.
பொதுவாகவே எல்லாரும் அப்படிதானே.
நான் என்ன பொறுத்த வரைக்கும் அதான்.
நன்றி.
ரொம்ப thanks.
Madam, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் முதலமைச்சரா வரணும்னு எதிர்பார்க்கறீங்க?
ஆ நாங்க விஜய் சார் வரணும்னு ஆசைப்படுறோம்.
காரணம்?
காரணம் வந்து இது வரைக்கும் வந்து யாரும் வந்து எதுவும் பண்ணது கிடையாது. ஸோ வந்து ஒரு யங்ஸ்டரா இருந்து அவர் வந்து நிறைய பண்ணுவாருன்னு சொல்லிட்டு நாங்க எதிர்பார்க்குறோம். அதனால யங்ஸ்டர் ஆசையே அதுதான்.
வெற்றி பெற்று வரா.
அப்படின்னு தான் நாங்க ஆசைப்படுறோம், நினைக்கிறோம், நடக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.
விஜய் வரணும்னு நினைக்கிறீங்க, எதிர்பார்க்கறீங்க?
கண்டிப்பா நினைக்கிறேன், எதிர்பார்க்கிறேன்.
ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் முதலமைச்சரா வரணும்னு நினைக்கிறீங்க?
விஜய் தான் வருவார்னு நினைக்கிறேன்.
காரணம் என்ன?
ஏன்னா ஒரு கண்டிப்பாக ஒரு மாற்றம் தேவைப்படுது மக்களுக்கு. ஸோ அதனால வர வாய்ப்பு இருக்குது.
மாற்றம் ஏற்படணும்னு நினைக்கிறீங்க?
ஆமாம்,
எப்ப எதனால என்ன மாற்றம் ஏற்படணும்னு நினைக்கிறீங்க? இது வரைக்கும் எதுவும் யாரும் எதுவும் பண்ணலன்னு நினைக்கிறீங்களா?
பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் புதுசாக ஒரு கட்சி வரனால சப்போர்ட் பண்ணுவாங்க மக்கள். ஸோ அதனால தான்.
புதுசா என்பதுக்காக வரவேற்கணும் வரவேற்கிறீங்களா?
ஆ ஆமாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் முதலமைச்சரா வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
மக் எதிர்பார்ப்புகள்ன்றது வந்து என்னோட தரப்புல இருந்து எதிர்பார்ப்பு வந்து tvk வந்தா நல்லா இருக்கும்னு நான் எதிர்ப்பு சொல்றேன்.
எதிர்பார்க்கறீங்க? காரணம்
tvk புதிய தலைமுறைகளுக்கு வந்து வழிவிடணுன்றதுக்கான ஒரு இது. ஏன்னா ஆல்ரெடி வந்து ஏடிஎம்கே, டிஎம்கே, ஸோ சில பலதரப்பட்ட கட்சிகள் வந்து நமக்கு வந்திருக்காங்க. ஸோ புதுசா தலைமுறைகள் வந்து tvk வந்து வரணும்னு எதிர்பார்க்கிறேன்.
எதிர்பார்க்கறீங்க.
எதிர்பார்ப்புகள்
அவர் வந்தா நல்லா பண்ணுவார் நம்புறீங்களா?
நல்லது பண்ண, எதுவுமே நம்ம வந்து இடம் கொடுக்காம அவங்க நல்லது பண்ணுவாங்கன்றதை எதிர்பார்க்கறதை விட இடம் கொடுத்துட்டு நல்லது பண்றாங்களா எல்லாமே பை சான்ஸ். ஏன்னா எலெக்ஷன்ன்றது வந்து பண்ணுவாங்கன்றது வந்து உறுதி நம்ம எடுத்துக்க முடியாது. Because அவங்க கொடுத்து வழி கொடுத்து அவங்க பண்றாங்களா இல்லைன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேபி
பண்ணுவாரா விஜய்?
பண்ணுவாருன்றதுக்காக தான் நம்ம சான்ஸ் கொடுக்குறோம். பண்ணணுன்றது எதிர்பார்ப்பு,
அப்ப இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய்க்கு வாய்ப்பு கொடுக்கணுன்றீங்க.
வாய்ப்பு கொடுக்கணுன்றது என்னுடைய கருத்து.
மேடம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் சிஎம் வரணும்னு நினைக்கிறீங்க?
tvk தான் நினைக்கிறேன் நான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாருக்கு சிஎம் வரணும்னு பாக்குறீங்க? யார் சிஎம் வரணும்னு பாக்குறீங்க?
விஜய் தானா?
ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறம் யார் முதலமைச்சரா வரணும்னு நீங்க விருப்பப்படுறீங்க?
tvk தானா.
காரணம்
காரணம், புதுசாக அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். அதே மாதிரி எப்படி சொல்கிறது, அவர் வந்துட்டு எல்லோரும் நல்லது பண்ணுற மாதிரி தான் இருப்பார். இப்போயே டிஎம்கே பற்றி நீங்களே பார்க்குறீங்க, வெளிப்படையாக எல்லாத்தையும் இது பண்ணுறாங்க. என்ன சொல்கிறது, இந்த ஆட்சி இது நல்லா இல்லைன்னா நம்ம புதுசாக தான் வர வைக்கணும். அவர் வந்துட்டு என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். பார்த்துட்டு யார் நல்லவங்களோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டியது தான்.
நீங்க யார் பாரு நினைக்கிறீங்க?
நான் விஜய்க்கு தானே போடுவேன்.
எதனால இப்ப விஜய்க்கு போடுவீங்க?
விஜய் ஃபேனை நான் விஜய்க்கு தான் போடுவேன்.
இத்தனை இத்தனை காலமா திமுக அதிமுக ஆட்சி ஆட்டிட்டு இருக்காங்க. இப்ப விஜய்க்கு போட
அது ஆட்சி அது என்னன்னு தெரியல. இந்த வாட்டி ஒரு வாட்டி விஜய்க்கு சான்ஸ் கொடுக்கணும்.
வாய்ப்பு. நீங்க விஜய்க்கு தானே?
விஜய்க்கு தானா? விஜய்க்கு தான்.
விஜய்க்கு வாய்ப்பு கொடுப்பேன்றீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக கொடுப்போம்.
கண்டிப்பா வாய்ப்பு கொடுப்பேன்.
வாய்ப்பு இல்லைண்ணா, கடைசி வரைக்கும் விஜய் தான்.